தந்தன தந்தன்னா. அம்மன் கோயில் கிழக்காலே.
இந்த யூடியூப் எடுக்கிற ரெண்டு பேரும் எங்கடா போய் தொலைஞ்சிய?
அண்ணே
ஜெய்
முருகா.
அடே தங்கப்பாண்டி முருகன் ஊருக்கு போயிட்டாங்களா? அம்மங்கோயில் கிழக்காலே அன்னமயம் மேற்காலே.
அம்மன் கோயில் கிழக்காலே.
இந்த குளத்துக்கு இழந்த குளத்துக்கு வரும்போதே அவன் ராமநாட்டிலேருந்து கத்திக்கம் வச்சு வெட்டினது.
இழந்த பழத்துக்கா?
இழந்த குளம் தெரியாம பரமக்குடி போய் திரும்பி வந்தது.
இன்னைக்கு நடந்த கொடுமைடா.
அது
டேய் நீ நீ உண்மையை சொல்ல உள்ள போடா போடா. அவங்க என்ன நினைப்பாங்க? ஏன்னா இழந்த குளம் இவ்வளோ வருஷமா வந்திருக்கேன் எம்கேஆர் தெரியலன்னு நினைப்பாங்க. ஐயா ஒரே ஒரு தப்பு நடந்து வச்சுங்க, டிரைவர் தூங்கல பேப்பல.
டிரைவர் தூங்கினா எப்படி வண்டி ஓட்ட முடியும்?
வரும்போது ஐயா என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. பக்கத்தில் ஒரு மீட்டிங் நடந்துச்சுங்கய்யா. அதில் தும்மு தும்முன்னு வண்டி வரும்.
பயங்கரமான கூட்டம்னா கூட்டம்.
பக்கத்துல மீட்டிங் நடக்கல, பார்த்திபனூர்ல மீட்டிங் நடந்தது. இது பொய் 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 சொல்லாதே நண்பா, பொய் சொல்லாதே தம்பி.
அது நிறையா வண்டி வந்துச்சு, சைலன்ஸில் போட்டு நூறு வண்டி கரு புருன்னு வந்துச்சு. என் டிரைவரு கொஞ்சம் பயந்த சுபாவம்,
சைலன்சரை போட்டாங்களா?
அவங்களுக்கு முன்னாடி பயந்துக்கிட்டு அழுத்திட்டா பரமக்குடி போல போனது ராமநாடு முண்டை.
ராமநாடு போயிட்டியா?
ஏய் போடா, சம்பளம் வேணுமா வேணாமாடா?
அண்ணா அம்மன் கோயில் கிழக்காலே.
இந்த யூடியூப் எடுக்கிற ரெண்டு பேரும் எங்கடா போய் தொலைஞ்சிய?
அண்ணே
ஜெய்
முருகா.
அடே தங்கப்பாண்டி முருகன் ஊருக்கு போயிட்டாங்களா? அம்மங்கோயில் கிழக்காலே அன்னமயம் மேற்காலே.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணவயமே காலே.
நம்ம ஊரு நடுவால நிக்குதடி அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன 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 தந்தனா.
தூக்குனாங்குருவி எல்லாம் தான் அடைஞ்ச பாசையில
குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு மூக்கு பொடிய போடையில
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
மடைய திறந்து விட்டா அனகொண்டா கூட வரும், மானம் காத்திருக்கும் மஞ்ச காடுடும் காசு இருக்கும்.
அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயமேற்காலே.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சாங்கிற அவனைய
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் சாங்குக்கு அவ அடியெடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கவ அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா சங்கீதம் பாட சொல்லி சூப்பர் சிங்கர் தருவாளே. அம்மன் கோயில் கிழக்காலே கள்ளிச்சேரி கிழக்காலே தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா.
தந்தன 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 தந்தனா. கைதட்டன அந்த பாட்டெலாம் யாரும் பாட முடியாது. நாடக உலகத்திலே இவ்வளோ ஐபிச்சில் பாடுற ஒரே ஆள் நான் தாங்கய்யா.
நெசதா நெசதாடா
எங்கள் வாத்தியார் காளிமுத்து வாத்தியாரே என்கிட்ட தாயை வாங்குவார்.
ஆத்தி
தாயக்கட்டை வாங்குவார். வீட்டில் பொழுது இருக்கும் போது போட்டு பார்த்துக்கிறது.
போடு ஒரு பன்னெண்டு.
ஓ எப்பா அண்ணே, சேஜிபி ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு முந்நூறுரூவா தரேன், வர முடியுமா? இந்த அதுகளை பூரா வலிச்சு பெரிய பாக்கெட்டில் இங்கே கொண்டு வந்து கொட்டணுமே. அது என்ன நீங்கள் சாணியோட போலையா,
அண்ணே
சாணி தெளிக்க போலையான்ட்டேன். எனக்கு காசு கொடுக்குற என் கொடை வள்ளல் இப்படி கொடை கொடன்னு சாஞ்சிட்டியாடா, அறுபத்தவில்லையோ. எங்கள் அண்ணன் மூத்தது இப்படி சாஞ்சிருச்சு.
காசு கொடுக்குற வள்ளலு கூட
காப்பு கட்டிட்டு கப்புன்னு படுத்துட்டியாடா. ஐயா நான் என்ன செய்வேன், இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். இது யாரு வத்தவில்லை. அடுத்த வருஷம் புயல் வரணும்னு வேண்டிக்கிறியா? வெதரில் எறும்பு கடிச்சிச்சா என்னடா அது?
ஏன்னா இந்த வெதர்னா கொட்டையா?
ஏன் கவக்கம்பை எடுத்துட்டு லைட் அடிச்சுக்கிட்டு அவரை கிளச்சி விட்டுவாவேன். உன் வேலையை தான் பாடுறா. இந்த கோயிலில் படுத்து கிடக்கிற ஆள் இங்கே படுத்தாலும் நல்லா கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். நீ செட்டை கலட்டு சிரிச்சுக்க.
செட்டா கரெக்ட்
ஏக்கா நீ சிரிக்கிறியா, குளிர் தாங்காமல் முணங்குறியா? உண்மையிலேயே நான் பெரும்பாலும் மேடையில் நிற்கிறதுக்கு காரணமே இப்போ நாரதரை வந்த மகாலிங்கம் தான். ஏன்னா அவர் வந்ததே அந்த இடத்த மட்டம் படுத்திட்டார். அவனை தான் அந்த நிலைமையில இருக்கு. மச்சா
மச்சா.
நாதகணம் அப்படின்னா நாதம் என் ஜீவனே, உள்ளத்தின் நல்ல உள்ளம் பாட்டுக்கு ஊதுனியாம்பார் சங்கு.
ஓஹோ
இந்த நாரதர் ஆறரை கட்டையில் வாடுறாப்புல, இவன் ஒன்றரை கட்டையில் பாடிக்கிட்டு இருந்த பெட்டிக்காரன் அனத்துறேன் மூளை பௌத்துற மாதிரி. இந்தா அவ்வளோதான் அவன் சாரிதமே, அவ்வளோதான். ஏதோ நகர்த்தி கொண்டு போகிறேன்.
ஏ சிரிக்காதடா.
குறை வருஷத்துக்கு பொழைச்சிக்க, அண்ணன் இருக்க கண்டுதே உனக்கு மாசு.
ஆமாண்ணே
பக்கத்துலேயே ரெண்டு பேரும் தகடு வைக்க இருக்காங்க.
நான் சந்திக்காத நாரதரே கிடையாது. இன்னைக்கு ஐயோ எறும்பு கீழே விழுந்துச்சா? சரி சரி.
தலைவா
ஏடே நீ ஏன் இப்படி முனி ஓட்டம் இருக்கா என்ன? ஏ எங்கள் வீட்டுக்குள்ள எதுக்கு நீ போற? இங்கிட்டு வா.
அದೇ அவர் எந்திரிச்சதை நீங்க பார்க்கலையே,
ஜெயப்பிரியா,
இருள் அடிச்சிருச்சு அவருக்கு.
அந்த கரண்ட் அடுப்புல அண்ணனுக்கு ஒரு டீ போட்டு கொடு. நம்ம வீட்டில் கிரைண்டரில் உளுந்த போட்டு ஆட்டு, உளுந்த உடச்சிட்டு கொடு. ஏண்டா டோன்னு மாடமலாக்க விழுந்து நீ நீ வா. ஏய் ஆல்ரவுண்டு, நான் காசு கொடுக்குற பணம் பெட்டிடா, பெட்டியை கரையமைக்க வச்சிடாதீடா.
அல்ல அவர் எந்திரிச்சதை பார்க்கலையே நீங்க.
வள்ளி திருமண நாடகத்தில் வள்ளிகளுக்கு தர்க்கத்தை உண்டு பண்ணது யார் தெரியுமா? பெரியவங்களுக்கு தெரியும். வரிச்சூர் பழனியப்பன் என் தாத்தேன்.
ஏன் சிரிக்கிறாங்க?
அதுக்கப்புறம் நிறைய பேர் பேர் மறந்துருச்சு. அது ஏன் அப்படி தெரியுதுன்னே தெரியலைங்க அண்ணே. ஆனா இந்த மேடையில டி ஆர் மகாலிங்கம்மா இல்ல இந்த மானாமதுரை சொக்கலிங்கம்மா?
ஓஹோ, தலையில துட்ட போட்டாரு.
உன்னைய பார்த்தேன் ஊரே சிரிக்குது. நீ ஏன் அப்படி சாஞ்சு தூங்குற? என் சீமா வீட்டுக்கு போ, காசை கூகுள் பேல அனுப்பிவிடு எனக்கு.
ஐயோ,
என்ன
வேற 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 கொண்டே கொண்டே காணாமா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, எல்லா செம்மண்ணும் களிமண்ணும் எல்லாம் அடக்கம்.
ஏ யாரு கட்டணம் கடிச்சிச்சா?
ஏ சாமியார் உன்னே தாயா சொல்கிறேன், நீ உள்ள சண்டை போடுறதுக்கு அரசியல் சாமானுக்கு புருஷனை விட்டு கொடுத்த மாதிரி. ஏ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரப்பா, நீங்கள் இழுத்து விட்டு போயிட.
இருக்கும் இடத்தை விட்டு
என்ன இருக்கிற இடத்துல பிரச்சனையா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏதுமாறி யானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்ன என்ப ஞான தங்கமே, ஞான தங்கமே. அப்பா நீ இதுக்குத்தான் காசு எழுதியாப்பா. அந்த கை நிக்கல வாரு அந்த பழக்கம்.
யாரை திட்டினாரு விடுற?
வாழ்க வளமுடன் வாழ்க, நீரோடி வாழ்க, நோய் நோய் இல்லாமல் நொடியற்று மக்களுடைய ஒட்டுமொத்தமான அனுக்கிரகங்களும் வாழ்த்துகளும் பெற்று இறையுற பெற்று நீண்ட ஆயுள் காலத்தோடு வாழ்வாய் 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 மகனே.
நன்றி பிள்ளையாரப்பா.
உள்ளாரப்பாவா
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதும் தொடங்கு என்று சொல்லுக்க நம்ப காணத்துக்கென்று பிறந்த காண பிரியரே, கம்மாகரையெல்லாம் உட்கார்ந்து வேண்டவரே,
இந்த தம்
வேண்டுன வேண்டுனவரே, உன் காணத்தை கண்டு நாம் மொச்சம் மெச்சம். தேவகானம் எத்தனையோ இந்த குறிஞ்சி நாட்டு திசையிலே ஒளித்திருக்கிறது. இன்னைக்கு தாங்களுடைய காணம் இனிமையாக இருக்கிறது. குளிரென்று பாராமல் குதுகுதுன்னு பாடனியே, உம்மை நான் எப்படி மண்டி ஓடுவதென்று தெரியவில்லை. வணங்குறேன். கம்புக்கூட்டு மசுரி நீக்காத முனியே, கர்நாடகாத்தேன் செல்லக்கண்ணு அருளோடு ரெட்டையாளம் பக்கத்தில் உள்ள மேலப்பட்டு, ஒரத்தநாடு பக்கத்தில் உள்ள செங்கல்பட்டு, என்னை யார் என்று தெரியுதா?
தம்பி யாருன்னு கேட்கிறேன் உங்களை.
ராமநாதபுரம் மாவட்டம் மானாமதுரை தாலுகா விருதுநகர் கிழக்கு சந்து திருச்சுழி ஒன்றியம் நொச்சியோளம். என்ன இருக்குல்லடா ஊர் எங்கே இருக்குது?
இல்லையா, இந்த தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
தம்பி யாருன்னு கேட்கும் போதே எங்கள் அப்பா சொன்னாரா, மூத்த வயலோட நிறுத்திக்கிறோம்னு. எங்கள் ஆத்தா நிறுத்தாமல் அழுத்துச்சு வெளுத்துச்சு. அழ எதுவும் புரியல.
புரியவே இல்லையே.
குளிச்சுட்டு வா.
இல்லையா, அந்த தம்பி யாருன்னு கேட்கிறேன் உங்களை நான்.
அண்ணனுக்கு பின்பு பிறந்தவன் தம்பி, தம்பிக்கு பிறந்தவன் தம்பி. இது வரைக்கும் நூற்றம்பது பேர்த்த லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன்.
இல்லைங்கய்யா, உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கிறேன்.
பெயர் அப்பா எனக்கு வைக்க சொன்ன பேர் வந்து பதினெட்டாம் படியான்னு வைக்க சொன்னார்.
ஆ ஆ
நாளைக்கு படியில் சண்டை வந்துடும் அரக்கா பொடியை அம்மா தூக்கிட்டு வந்தது. தூக்கிட்டு வரும்போதே ஒன்றரை பொடியை போட்டுக்கிட்டு தான் வேலுச்சாமி விழுந்தது. அப்போ காப்புடியை எடுத்த நல்ல கண்ணு அவன் சோனையன் வரும்போதுதான் செய்தி வெடிக்க அடிச்சுக்கிட்டது.
இல்லையா,
இல்லையான்னு சொல்லும் போதே பாஞ்சது.
உங்களுடைய பெயரை கேட்டேன்.
ஏரியா சொல்ல முடியா? அப்ப நீயே சொல்லியா? எங்க அண்ணன் தீபாவளிக்கு என்ன தச்சு குளிக்க வந்திருக்கார்.
என்னையா, நீ தான் ஒரு லூசுன்னு பார்த்தா இன்னொரு லூசு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு.
ஏ லூசு கிடங்கே அவன்தாங்க, பேசாம இருங்கங்க. ஏற்கனவே பல கேஸில் சிறைச்சாலை சென்றவர்.
அடி அப்போ போ
சின்ன பிள்ளை சாப்பிட்ற குட்டையை பிச்சு தின்றதில் ஒரு கேஸு, கிளவிய கையை பிடிச்சிருந்த கேஸ் ஒன்று.
ஐயா, அட போயும் போய் அம்மது மூதாட்டியவா?
சூக கடிச்சு பிடிச்சி முண்டைக்கு எந்திரிச்சு வந்திருக்கேன். உன்னைய வர சொல்லவே இல்லையாடா, போடா.
தம்பி, அவரை ஏன் போக சொன்னீங்க நீங்க?
குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருந்துச்சுங்க, பிச்சு போட்டு வந்துட்டேன்.
சரி, உங்களுடைய பெயரை சொல்லுங்க.
பெயர் வைக்கணும்னு தான் நம்ம குலசாமி கோயிலுக்கு போனதுங்க.
சரி, ஆஹா.
நீங்கள் சரி மட்டும் போடுங்க, எழுத்து பேசாதீங்க. குலசாமி கோயிலுக்கு போகும்போது தான் கோயில் மாறிக்கிருச்சு.
கோ கோயில் மாறிக்கிருச்சா?
அப்போ நீயே சொல்லியா?
இல்லையா?
சரின்னு மட்டும் சொல்லியா? சரின்னு மட்டும் சொல்ல, அப்புறம் என்ன எழுத்து பேசிக்கிட்டு இருக்கு? சரி அப்
ஓ உடம்புக்கு தத்தண்டி மீசையும் ஆகாது போல கோபம் ஆகாது.
ரொம்ப வேகப்பட்டு பேசாத, இருக்கிற நலம்பு இல்லையா?
அவன் மீசையை பாருவேன்.
ரொம்ப வேகப்பட்டு பேசினாரு இருக்கிற எலும்பு விளைவிக்கிற போது.
காக்கா வந்து கட்லா மீனை கொத்திட்டு போனால் அதனால் திங்க முடியுமா?
என்ன என் கையும் கழிச்சு ஆடிக்கிட்டு இருக்காரு?
ம் எலும்பு ஸ்கேன் எடுத்து பார்க்குறாரு.
அப்ப அப்படியா? அது சரியா, அது சரியா, சரி. இந்த தம்பி யாரு?
மரியாதை பேசியா?
அண்ணன் யாரு?
அவர் ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், அவுசாரி அவுசாரி என்ன தெரியும் உடனே என்னைய மாதிரி.
அது சரி அப்படின்னு சொன்னேன். ஏய், உன்னைய நீ சொல்லிக்க, என்னைய சொல்லாதே.
சரி,
இந்த தம்பி யாருன்னு கேட்குறேன்.
எங்கள் அண்ணன்
உங்களுக்கு அண்ணன்.
பேர் வைக்க போனா இல்லை கோயிலுக்கு.
ஆமா,
கோயிலுக்கு போகும்போது தான் எங்கள் ஐயாவோட தட்டு வண்டி கவுந்தது.
சரியா? ஐயோ பாப்பா.
தட்டு வண்டி கவுந்தது பிடாச்சேரிக்கு அங்கிட்டு.
சரி,
மாடு வந்தது இழந்த குளத்துக்கு.
இழந்த பழத்துக்கா?
இழந்த குளத்துக்கு வரும்போதே அவன் ராம்நாட்டிலேருந்து கத்திக்கம் வச்சு வெட்டினது.
இழந்த குளம் தெரியாம பரமக்குடி போய் திரும்பி வந்தது.
இன்னைக்கு நடந்த கொடுமைடா.
அது
டேய் நீ நீ உண்மையை சொல்ல உள்ள போடா போடா. அவங்க என்ன நினைப்பாங்க? ஏன்னா இழந்த குளம் இவ்வளோ வருஷமா வந்திருக்கேன் எம்கேஆர் தெரியலன்னு நினைப்பாங்க. ஐயா ஒரே ஒரு தப்பு நடந்து வச்சுங்க, டிரைவர் தூங்கல பேப்பல வரும்போது ஐயா என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
டிரைவர் தூங்கினா எப்படி வண்டி ஓட்ட முடியும்?
பக்கத்தில் ஒரு மீட்டிங் நடந்துச்சுங்கய்யா. அதில் தும்மு தும்முன்னு வண்டி வரும்.
பயங்கரமான கூட்டம்னா கூட்டம்.
பக்கத்துல மீட்டிங் நடக்கல, பார்த்திபனூர்ல மீட்டிங் நடந்தது. இது பொய் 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 சொல்லாதே நண்பா, பொய் சொல்லாதே தம்பி.
அது நிறையா வண்டி வந்துச்சு, சைலன்ஸில் போட்டு நூறு வண்டி கரு புருன்னு வந்துச்சு. ஏன் டிரைவரு கொஞ்சம் பயந்த சுபாவம்,
சைலன்சரை போட்டாங்களா?
அவங்களுக்கு முன்னாடி பயந்துக்கிட்டு அழுத்திட்டா பரமக்குடி போல போனது ராமநாடு முண்டை.
ராமநாடு போயிட்டியா?
ஏய் போடா, சம்பளம் வேணுமா வேணாமாடா?
சம்பளம் வேணும். நான் வண்டி போவா?
சாமி, இந்த குறிஞ்சி நாட்டுடைய மக்களுடைய குல பண்பு என்னன்னா, தாங்களை போன்ற முனிவர்களிடம் நாங்கள் ஆசி பெற வேண்டும் தான் நாங்கள் செய்த புண்ணியம் சார்.
சொல்லுங்க. ம், சரி. பரந்த உள்ளம், தூய்மையான வழி எண்ணங்கள், வாழ்க வெள்ளாண்டு.
சாமி சாமி, இங்க பணக்காரங்களா ஏழையா?
என்னங்க ஐயா, எப்படி இருந்தா உங்களுக்கு சௌரியம்? உங்களுக்கு எப்படி இருந்தா சௌரியம்?
அண்ணே
இல்லை ஒரு சட்டை துணி எடுத்து போட வேண்டியதானே?
யாவரையும் பராபரமும் உலகமே இன்றைக்கு சொந்தம். உங்களை மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து வாழக்கூடியவன் நான் கிடையாது.
அண்ணே மீச ஒரு சின்ன விஷயம் அண்ணே, இடது பக்கம் கம்பி தெரியுதுண்ணே, மீசை நழுவிருச்சு,
இதெல்லாம் உன்னை யாரா சொல்ல சொன்னது?
பெருச்சாலியை குட்டி நாய் கவி இருக்கும் பாரு. அண்ணே கொஞ்சம் மீசை பிடிக்கணும், ஏன்னா மீசையில் படிச்சுன்னா கம்பி ஊற்றி போடுவான், அதுதான் பிடிச்சிக்கிட்டு அடிப்பேன்.
இந்தா புடிச்சுக்கிட்டாடி.
அப்படியா? கூச்சு கூச்சு சாமி.
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பெயரு நான் ஏன் ஆதார் அட்டை பதிவுறீங்களா? வீட்டில் அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வரவா?
இல்லை, பெயரை தெரிஞ்சுக்கிட்டா தாங்களிடம் யார் என்பதை வியாபாரம்
எங்கள் பையன் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் விளையாடுத்தனம், நாங்கள் படிக்காத முட்டாத்தேப்பு நீ படி.
ம்.